ராஜயோகம் பெறும் kanni rasi அன்பர்களே, ஏன் ராஜயோகம் சொல்கிறேன்னா, உங்கள் ராசி அதிபதி 7ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் பெறுகிறார். உங்கள் ராசியில் கேது பகவான் இருந்து குரு பகவான் வேறு பார்த்துட்ருக்கார். குரு கேது ஒரு இடத்துக்கு சம்மந்தப்படுதுன்னா நம்பர் 1 பொசிஷனுக்கு கொண்டு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அந்த பொசிஷனில் தான் இருக்கீங்க இந்த மாதத்தில். அது குறிப்பாக மார்ச் மாதத்தில் சிறப்பு பலன்களை சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்குது. அப்புறம் 5வது ஒரு கிரகம் வந்து சேரும். இதில் நடக்க போகிற மாறுதல்கள், இதில் வேலை ரீதியாக, குடும்ப ரீதியாக, பிஸ்னஸில் எப்படி, ஹெல்த் வைஸ் எப்படி இருக்குது, ஃபினான்ஷியலில் இருக்கிற ரெஸ்பெக்ட் எப்படி கரெக்டாக மெயின்டைன் ஆகுமா, உடல் உபாதைகள் அப்படி ஒன்றுன்னா தெளிவாக பிரித்து பார்த்துருவோம். இதில் மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொழில் செக்டார் பற்றியும் பேசியிருக்கேன், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபா விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் அதுக்கு பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் அப்பாயின்மெண்ட் வேணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பார்ப்போம். பொதுவாக kanni rasi அப்படின்னு சொன்னாலே நான் என்ன சொல்லுவேன்னா, இது அறிவாளியான ராசி. எப்போயுமே அறிவாளியோட அரவணைத்து போகக்கூடிய ராசி. இவங்க எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல ஒரு நாலேஜபிள் பர்சன் இருக்காங்க. இவங்க ஒருத்தருந்து ஒரு விஷயம் வருது ஓப்பனாக சொல்கிறாங்க அப்படின்னாலே அது முக்கால்வாசி நேரத்தில் 100க்கு 100% கரெக்டாக இருக்கும். சில விஷயங்கள் இல்லைன்னா ஒரு சில விஷயம் சொல்லிவிட்டு இதை டீட்டெயில் விசாரிச்சுக்கங்கன்றவாங்க. இந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்கக்கூடியது. இவங்களுக்கு அக்கௌண்ட்ஸாக இருக்கலாம், கால்குலேஷன்லாம் இயற்கையாகவே வர தன்மை உண்டு. என்ன இவங்களுக்கு ஒரு கெட்ட பேர்னா எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறேன் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பேட் நேம் இருக்கும். இருந்தாலும் இவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்தையும் சேர்த்து டெவலப் பண்ணுறதுக்காக அந்தளவுக்கு முன்னேற்றம் தன்மையுடைய ராசியில் இந்த ராசி தான். இவங்க இயற்கையாகவே வளர்ச்சி, வெற்றி அந்த மாதிரி உண்டு. இவங்களுக்கு பொதுவாகவே திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது சொல்லுவான், சார் வீடு கட்டும்போது கல்யாணம் பண்ணிங்களா, இல்லை கல்யாணம் பண்ணனே சொத்து வாங்கினீங்களா? இவங்க திருமணம் நடக்கும்போதே மழை பெய்யும்போம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். திருமண காலகட்டம் பார்க்கும் பொழுது வரன் போகும்போது மழை வந்தது, நகை வாங்கும்போது மழை வந்ததுன்னு பல ஸ்டோரிகள் இருக்கும் இந்த ராசிக்கு. மிகுந்த சிறப்பு ராசியில் இந்த kanni rasi ஒன்று. இப்போ உங்களுக்கு மார்ச் மாதம் பலனை பார்ப்போம். பொதுவாக மார்ச் மாத சிறப்பு பலாபலனில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல நிறைய கிரகம் இருக்க போதுங்க. முதல் திருமணம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறேன், ஏன்னா இது ரொம்ப முக்கியம். சில மாதங்கள் யோக பலனாக இருக்குது. திருமணம் என்ற ஒரு நிகழ்வு கைகூடும் நிலை வந்தாச்சு. 7ஆம் இடத்துல நிறைய வரன் இருக்கனால இந்த நேரத்தில் திருமணம் என்று உறுதியாகும். ரொம்ப நாளாக தடைப்பட்ட திருமணம் கூட நடக்கும். திருமணம் வரைக்கும் போய் நின்ன திருமணம் கூட நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜாதகத்தில் எந்த தோஷமானா இருக்கட்டுங்க சார், அந்த ஏழரை இரண்டாவது தாரா தோஷமாக இருக்குது, இரண்டு திருமணம் தோஷமாக இருக்குது, ராகு கேது செவ்வாய் இருக்குது, இது மாதிரி எத்தனையோ தோஷம் இருக்கட்டும், அதுக்கு என்ன பரிகாரமோ சின்னதாக பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு செட் ஆயிரும். ஏன்னா கோச்சாரத்தில் அந்தளவுக்கு இருக்குது. ஏழாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கும்போது வரன்கள் அதிகமாக அவங்க சைடு எஸ்ன்னு சொல்ல வாய்ப்பு உண்டு. நீங்கள் உங்களுக்கு ஒத்து வந்தால் ஓகேன்னு சொல்ல வேண்டிய காலகட்டம். அப்போ திருமணம் உறுதியாகும் கால சூழ்நிலை. உங்களுக்கு உங்கள் ராசியே குரு பார்வை வேறு இருக்குது. Ragu Ketu பரிகாரம் மட்டும் நிறையா சில மாதங்களாக கொடுத்துருக்கேன். அந்த தடையும் விலகிறோம். மனதுக்கு பிடித்த வரன் அமையும். காதல் திருமணம் கைகூடும். வயது வித்தியாசங்கள் இந்த மாதிரிலாம் நிறைய தடை, அதனால் தடை ஏற்பட்டது. பொருளாதார ரீதியாக இந்த வயது, பொருளாதாரம், இந்த நிறம், இந்த தடைகள்லாம் விலகிட்டு டக்குன்னு திருமணம் கூடும். உறவில் நிறைய பேர்த்துக்கு திருமணம் விஷயத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாங்க இந்த ராசிக்கு. அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கிற காலகட்டம். பொதுவாக 7, 9 இங்கே பரிவர்த்தனை வேறு. அப்போ இங்கே என்ன ஆகும்னா, ஆல்ரெடி ஒரு இந்த பெண்ணா ரெண்டு பெண் இருக்கு, இந்த பெண்ணா இந்த பெண்ணா, இல்லை இந்த ஆண் வரனா இந்த ஆண் வரனா அப்படின்னு உறுதிட்டு சொல்ல முடியாமல் டக்குன்னு இறுதியில் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கா எல்லாமே ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு நிச்சயமோ ஒரு உறுதியோ கொடுத்துக்கங்க. சில காலத்தில் இந்த மாதத்தில் ஒரு குயிக் டிசிஷன் எடுக்கணும். அப்புறம் நிச்சயம் பண்ணாமல் உறுதி பண்ணாமல் இருந்தால் அதை வரன் மாற வாய்ப்பு இருக்குதுன்னு அதை தெளிவாக வச்சுக்கணும். ரைட், ஃபஸ்ட்டு கங்க்ராச்சுலேஷன். ரொம்ப நாள் கழித்து கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடுது, சிறப்பு பலனாக இருக்குது. ரைட், இப்போ நான் பேச போகிறது வேலை. உங்கள் 5, 6க்குரிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்போ வேலை ஃபஸ்ட்டு 6ஆம் இடத்துக்கு சனி எதிரிகளை வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. தொந்தரவு கொடுத்தவர்கள் நண்பராவார்கள். அப்போ நண்பர்கள் துரோகியாக இருந்தவருங்க நண்பர்களாக இருந்து துரோகியானவங்களாக விலக போகிறாங்க. உங்களை நல்லவங்க மட்டும் கூட இருக்கக்கூடிய கால சூழ்நிலை இருக்குது. உடம்பு சம்பந்தப்பட்ட ரீதியாக தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாக போகுது அப்படி சொல்லிகிட்டே போகலாம். பொதுவாக உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டதில் படிக்கிற யோகம் வந்திருக்கு, புதுசாக கற்றுக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் புது புது முயற்சிகள் கையெடுக்கலாம், சக்ஸஸ் ஆகும். புது முயற்சிகள் மூலம் ஆதாயம், அதன் மூலம் வெற்றியும் உண்டு. இதில் வேலை நேரங்கள் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லலாம், உங்களுக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய ஐடியாஸ்கள் வரும். இப்போ எதை சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறது? இப்போ ஒருத்தவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிவில் இன்ஜினியர் வேலை போயிட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் நிறைய சைட்டை பார்க்க சொல்கிறாங்க சார், எனக்கே 4-5 இதாக இருக்குது. ஆனால் அந்த சைட்டுக்கு போனால் கற்றுக்க அம்சம் இருக்கும்பாங்க. திருப்பி இந்த பக்கம் வந்தால் இந்த சைட்டும் நல்லாயிருக்கு. அப்போ நிறைய சைட்டில் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு கற்றுக்க யோகம் உண்டு. இது ஐடி ஃபீல்டில் இருக்க 2 ப்ராஜெக்ட் கொடுத்துருவாங்க, ரெண்டையும் மேனேஜ் பண்ணுன்றாங்க. இதே இது ஒரு சாதாரண ஒரு சூப்பர்வைசராக இருக்காங்கன்னா, சார் 2 கடையும் மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க சார், ஆக மொத்தம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்குது, அது மட்டும்தான். ஆனால் தொழில் நிரந்தரமாக இருக்குது. உங்களை பற்றி மேலதிகாரிகள்லேருந்து எல்லாத்துக்கும் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ரைட், பிஸ்னஸ் உங்கள் 10ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கார். இப்போ வேலை வேறு தொழில் வேறுங்க. இங்கே வேலை சம்மந்தப்பட்ட எது வேணால் முயற்சி பண்ணுங்கன்றேன். பட் பிஸ்னஸில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஏழுக்குரியவர் அங்கே நீச்சபங்க ராஜயோகமாக ராகுவோட 2ஆம் அதிபதி 9 சம்மந்தப்படுறதுனால பணம் இன்வால்மெண்ட் ஆக போது, பணம் சொத்து சம்மந்தப்பட்ட இன்வால்வ் ஆகும்போது பொறுமை காக்கவும். இந்த ஒரு மாதத்தை பிஸ்னஸ் ரீதியாக இது வரைக்கும் என்ன போயிட்டுருக்கோ அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். புது முயற்சிகள் வேண்டாம். மார்ச் மாதத்தில் ரிலாக்ஸாக பிஸ்னஸ் சம்மந்தம் என்ன போயிட்டுருக்கோ அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். இந்த நேரத்தில் தான் பொதுவாக என்ன தோணுன்னா, செக் லிஃப்டில் கையெழுத்து போடுறேன், ஜாமீன் கொடுக்குறேன், இந்த லோனுக்காக இஎம்ஐ டிரான்சாக்ஷன் போயிட்டுருக்கு அதை மாற்றி வைக்கிறேன், இந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். தொழில் சம்மந்தப்பட்டதில் என்ன போயிட்டுருக்கோ அதை அப்படியே கண்டினியூ ஆகட்டும். புது புது முயற்சிகள் தேவையற்றது. இப்போ அதில் சிக்கல் வர வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் கூட்டாளி ஒருத்தவங்க வராங்கிறாங்க, அவங்களுக்கு ஷேர் பிரித்து கொடுக்கலாமா, நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதுல இன்னொருத்தங்க ஒர்க்கிங் பார்ட்னராக இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக வராங்க, பண்ணலாமா, நாங்கள் அப்படிலாம் புதுசு புதுசு வருவாங்க. பொதுவாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஜாதகம்லாம் வாங்கிட்டு ரெண்டு பேர்த்துக்கு கம்பேர் பண்ணி உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரதான்னு பார்க்கணும். பொதுவாக லக்ன ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக, மற்ற கிரக ரீதியாக பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய கால சூழ்நிலை அல்ல. ரைட். இப்போ மாணவர்களுக்கு சம்மந்தப்பட்ட நல்ல காலம். 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல எழுத்து தேர்வில் வெற்றி பெறுகிற கால சூழ்நிலை. நல்ல மதிப்பெண் படிக்கிறது. மார்ச் மாதம் எக்ஸாம் எழுதுறவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நல்ல மதிப்பெண் வரும். நினைச்ச காலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதாவது இந்த சின்ன சின்ன மிஸ்டேக் கூட கண்ணுக்கு தட்டுப்படும். பேப்பர் எழுதிட்டு ஒரு டைம் ரிவிஷன் பாருங்கள். சின்ன சின்ன மிஸ்டேக்கில் கண்ணுக்கு தட்டுப்பட்டு அந்த கரெக்ஷன் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த உடல் உபாதைகள் எதுவும் வராது இந்த நேரத்தில். போன சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உடல் தொந்தரவாகவே இருந்தது. ஒன்று மாற்றி ஒன்று மன இறுக்கமாக இருந்தது, அதெல்லாம் விலகுது. இப்போ ஒரு 60 வயது இருக்கிறவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தோணும், ஏதோ ஒன்று கற்றுக்கணும்னு தோணும். 60 வயதில் ரிலாக்ஸாக இருக்கிறத விட்டு இப்போ புதுசாக கற்றுக்க தோணும். 4 பேர்த்தோட பேசுகிறது, ஆன்மீக ரீதியாக இருக்கலாம், ஆன்மீக மீட்டிங்காக இருக்கலாம், ஒரு சொற்பொழிவு இது மாதிரி ஏதோ கலந்துக்கணும்னு தோணும். ஆக மொத்தம் ஒரு நல்ல நிகழ்வு உண்டு. ஒரு சில சிறு தூர பயணங்கள் உண்டு, வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் உண்டு. சென்று வாருங்கள்னு சொல்லக்கூடிய சாதகமான சூழ்நிலையாக இருக்குது உங்களுக்கு. இப்போ இது ஒன்று சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்துனா கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் இது வளர்ச்சியாக இருக்கும், இந்த மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு முக்கியமாக இருக்காங்க. ஏன் இந்த மைனஸ் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நல்ல விஷயங்களை அதிகப்படுத்தணும், தேவையற்ற விஷயங்கள் தவிர்க்கிறது. உங்களுக்கு இப்போ நீங்கள் கோயில் பெருமாள் சம்மந்தப்பட்டது, ரங்கநாதர் அது மாதிரி இருக்கலாம், பெருமாள் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. ஏன்னா 10ஆம் அதிபதி வலுவாக இருக்கலாம், கர்மக்காரகன் வலு இல்லாதனால ஸ்ரீரங்கமாக இருக்கலாம், பெருமாள் கோயிலாக இருக்கலாம், ஏதோ ஒரு வீட்டு அருகில் உள்ள ஒரு விஷ்ணு கோயிலுக்கு சென்று விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுத்துருக்கும். தொந்தரவுகள், தொல்லைகள், எதிரிகள் விலகுவார்கள். ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் என்ன எண்கள் பயன்படுத்தினா வளர்ச்சியாக இருக்கும், வெற்றியாக இருக்கும்னா, இப்போ 5ஆம் நம்பர் பயன்படுத்த வேண்டாம். திருப்பி சொல்கிறேன், 5ஆம் நம்பர் வேண்டாம். அதற்கு பதிலாக 8ஆம் நம்பர், உங்களுக்கு 9ஆம் நம்பர் தேவைப்பட்டால் 3ஆம் நம்பரை பயன்படுத்திக்கங்க. 5 மட்டும் இப்போ வேண்டாம். இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ப்ளஸ் அதிகமாக இருக்கும், தேவையற்ற மைனஸ்கள் குறையும். சரி, இதை வேறு கேள்விகள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.